ஏய் நில்லுடி. ஏய் சாரு சொல்றேன்ல. ஏய் சாரு நில்லுடி. ஏய் இங்க பாரு. என்னடி சொல்ல சொல்ல போயிட்டே இருக்க? எதுக்குடி நீ இப்ப பார்வதி கூட சண்டை போட்ட? பார்வதி உங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொன்னத நீ பாத்தியா?
அவங்க சொல்லாம வேற யார் சொல்லிருப்பா?
பல்லவி தாண்டி சொன்னா. அவ உன் அப்பா கிட்ட எல்லாம் சொல்லல, என்கிட்டயும் உங்க அம்மா கிட்டயும் தான் சொன்னா. அவ சொல்லிட்டு எவ்வளவு கவலைப்பட்டா தெரியுமா? ஏண்டி டிவோர்ஸ் லெட்டர் வந்திருக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சனை, அத குடும்பத்துக்கிட்ட சொல்லாம மறைப்பியா?
அவ எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா?
ஏன் சொல்லக்கூடாது? இந்த வீட்டுல எல்லாருக்குமே உன் வாழ்க்கைய பத்தி கவலைப்படுற உரிமை இருக்கு. அத முதல்ல புரிஞ்சுக்கோ. நல்லது சொன்னா கேட்டுக்கோ. நல்லது சொல்ற எல்லாரு கூடயும் மல்லு கட்டி நிக்காத. எப்பதான் திருந்த போறியோ?
அவ வேலைதானா இது? எங்க அவ? ஏய் நில்லு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்னங்க என்னாச்சு?
நீ தானே என் டிவோர்ஸ் மேட்டர் அம்மா கிட்ட சொன்ன.
ஆ, ஆமாங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் சொன்னேன்.
ஓ, அந்த அளவுக்கு வந்துட்டியா நீ? உன் வாழ்க்கைய அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு, இதுல நீ என் வாழ்க்கைய பத்தி கவலைப்படுறியா? நான் என் புருஷன் கூட சண்டை போட்டு வந்தாலும் இத்தனை வருஷமா அவர் கூட நல்லாதான் வாழ்ந்துட்டு இருந்தேன். உன்ன மாதிரி உனக்கு ஒரு பெட்டு உன் புருஷனுக்கு ஒரு பெட்டுன்னு தனித்தனியாலாம் தூங்கல. எனக்கு ஒரு லட்சணம்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாத்தையும் என் தம்பி சொல்லிட்டான். இனிமே என் விஷயத்தை தலையிட்ட அவ்வளவுதான், பாத்துக்க.
நான் என்னமோ உங்க நல்லதுக்கு தான் சொன்னேன். அது உங்களுக்கு தப்பா படுதுன்னா என்னை மன்னிச்சிருங்க. எனக்கே இந்த விஷயம் பார்வதி அக்கா சொல்லிதான் தெரியும். அவங்க என்கிட்ட சொல்லி கவலைப்பட்டாங்க. அவங்க என்கிட்ட சொல்லாம இருந்தா நான் போய் ஏன் பேச போறேன்? சரிங்க, இனிமே உங்களை பத்தி என்ன தெரிஞ்சாலும் நான் யார்கிட்டயுமே எதுவுமே சொல்ல மாட்டேன்.
அப்படியே நடந்துக்க, அதான் உனக்கு நல்லது.
ம். ச்சே, இந்த கண்ணு எதுக்கு பர்சனல்லாம் உளறி வைக்கிறான்?